ஒரு ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால், முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த சமுதாயம் இல்லை, ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த சமுதாயம் இல்லை, மாறிக்கொண்டே இருக்கிறது, பெரிதும் மாறி இருக்கிறது. ஊடகங்கள் வந்த பின்னர் நிறைய மாற்றங்கள். உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இதழினுடைய முதன்மை ஆசிரியர் முது முனைவர் சு ராமர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு குழுமியுள்ள மேடையில் இருக்கிற அனைத்து பேராசிரியர் பெருமக்களுக்கும் அவையோருக்கும் என்னுடைய அன்பான நன்றியையும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இதழ் தம்பி பொறுப்பேற்று, முதன்மை ஆசிரியராக பொறுப்பேற்று, ஒரு பெரிய ஆசிரியர் குழு அவர்களும் பங்கேற்று வழிநடத்தும் அறிஞர் குழுவும் ஒரு பெரிய பட்டியலை இங்கே கொடுத்திருக்கிறார்கள். நல்ல ஒரு அருமையான நோக்கத்தோடு இந்த ஆசிரியர் குழு பார்த்திங்கன்னா நிறைய பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆசிரியர் குழு அங்கே தரப்பட்டுள்ளது. குறிப்பாக டெல்லி, மதுரை, ஆந்திரா, சிதம்பரம், கேரளா, திருவாரூர் என்று பல்வேறு பகுதிகளிலிருந்து அதில் அந்த ஆசிரியர் குழு இருக்கிறதுனால இந்த பிறழ் அரசியல் ஆய்வு இலக்கியம் என்று கொடுத்திருக்கிறது. இந்த இந்த பிறழ் இதழுடைய நோக்கம் அரசியல் ஆய்வு, அதுக்கப்புறம் வந்து அரசியல் குறித்த ஆய்வும் இருக்கும், இலக்கியம் குறித்த ஆய்வும் அதில் இருக்கும் அப்படி என்று அதுக்கு ஒரு தலைப்பை அவர்கள் தந்திருக்கிறார்கள். மிக்க மகிழ்ச்சி. ஏனென்றால் இப்போ சமுதாயம் மாறிக்கொண்டிருக்கிறது. பல்வேறு சூழ்நிலைகளை நாம் பார்க்கிறோம். ஒரு ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால், முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த சமுதாயம் இல்லை, ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த சமுதாயம் இல்லை, மாறிக்கொண்டே இருக்கிறது, பெரிதும் மாறி இருக்கிறது. ஊடகங்கள் வந்த பின்னர் நிறைய மாற்றங்கள். அப்போ அப்படிப்பட்ட சூழலில் நமக்கு என்ன தேவை என்று நாம் கருதி பார்க்கும்போது முக்கியமாக இது போன்ற ஆய்வு இதழ்கள், நல்ல கட்டுரைகள் வருகின்ற இதழ்கள் நமக்கு தேவை. அந்த தேவையை நிறைவேற்றும் வகையிலே இந்த பிறழ் என்ற இதழ் வருகிறது என்பதை இந்த இதழின் மூலமாக அறிய முடிகிறது. இந்த ஆய்வினுடைய, இந்த இதழினுடைய நோக்கம் என்ன நோக்கத்தில் இது தொடங்கப்பட்டிருக்கிறதோ அந்த நோக்கம் வெற்றியடைய வேண்டும். குறிப்பாக இதுக்கு உள்ள இருக்கிற கட்டுரைகள் எல்லாம் போய் பார்த்தோம்னா மானுட புவி காலம் என்று ஒரு கட்டுரை, அதே போல இன்னொன்று இந்திய ச இந்திய மரபில் செவ்வியல் முகம், இந்திய மரபின் செவ்வியல் முகம் என்று ஆழமான தலைப்பிலே கட்டுரைகள் இங்கே தரப்பட்டிருக்கிறது. பாலின சமத்துவம், மகளிர் மற்றும் குழந்தைகள் நலன், எவ்வளவு முக்கியமான கட்டுரை. இன்று இருக்கின்ற சமுதாயத்தின் போக்கிலே மாற்றத்திலே பாலின சமத்துவம் வேணும், அதுலேயும் முக்கியமாக மகளிர் மற்றும் குழந்தைகள் நலன் என்று ஒரு கட்டுரை. ஆக இப்படிப்பட்ட ஒரு அதாவது ஒரு குறிப்பிட்ட இலக்கியங்களை பற்றி மட்டும் இல்லாமல், அதே நேரம் சமுதாயத்தை பற்றி மட்டும் இல்லாமல், அரசியலை பற்றி மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு கண்ணோட்டத்தோடு தொடங்கப்பட்டிருக்கின்ற இதழ் என்று இதை வைத்து அறிய முடிகின்றது. இது மக்களுக்கு தேவையான இதழ், குறிப்பாக நல்ல அறிஞர் பெருமக்களுக்கு தேவையான இதழ், சான்றோர் பெருமக்களுக்கு தேவையான இதழ். இது படித்து இதில் நம்ம நிறைய கருத்துக்களை தெரிந்து கொள்ளும் போது நாமும் பலருக்கு இந்த கருத்துக்களை எடுத்து சொல்லலாம். சமுதாயம் முன்னேறுவதற்கு அது மேம்பாட மேம்பாடாக அது அமையும் என்று நான் கருதுகிறேன். இதழை பார்த்தாலே அந்த அந்த கருத்தை நம்மால் உள்வாங்கிக் கொள்ள முடிகிறது. எனவே இந்த அருமையான முயற்சி, அது குறிப்பாக நாங்கள் வந்து இதெல்லாம் அப்படி எடுத்து கருத்தை சொல்லுவதற்கு எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனக்கு குறிப்பாக இதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இதழ் நல்ல பல செல்வாக்கை அடைய வேண்டும், நிறைய வாசகர் வட்டங்களை பெற வேண்டும். எல்லாரும் இதில் இருக்கிற அந்த கட்டுரைகளை எல்லாம் படித்து அவர்கள் இப்போ குறிப்பாக பேராசிரியர் பெருமக்கள் படித்தாங்கன்னா அதில் உள்ள கட்டுரைகளை வகுப்பறையில் பிள்ளைகளுக்கு சொல்ல முடியும், மாணவர்களுக்கு சொல்ல முடியும். தனிப்பட்ட முறையில் தனி மனிதர்கள் படிக்கும்போது அது சமுதாயத்துக்கு மேன்மைக்கு வழிவகுக்கும். இன்றைக்கு இருக்கின்ற சமுதாய சிக்கலுக்கு, சமுதாய சூழ்நிலைக்கு இப்படிப்பட்ட இதழ்கள் தேவை. அது மேலும் மேலும் அது சமுதாயத்தை மே வழிப்படுத்தும், நெறிப்படுத்தும். இப்போ உதாரணமாக இப்போ வாசிப்புகள் எல்லாம் குறைந்து விட்ட ஒரு காலத்தில் ஊடகங்களை பார்த்து கொண்டு பார்க்கின்ற அந்த ஒரு காலகட்டத்துக்கு போயிருக்கிற நிலையிலே இப்படிப்பட்ட இதழ்கள் கல்லூரிகளையும் பள்ளிகளையும் தனி மனிதர்களையும் சென்றடைய வேண்டும். அப்படி சென்றடையும் போது நிச்சயமாக ஒரு நல்ல சமூக மாற்றம் நடைபெறும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இதில் வருகின்ற கட்டுரைகள் அவங்க கொடுத்துருக்கிற தலைப்பிலேயே தெரிகின்றது. சில நேர்காணலினுடைய மொழிபெயர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. இப்படி நல்ல நல்ல ஒரு கருத்துக்களை இது உள்வாங்கி கொண்டு வரும் என்கின்ற நிலையிலே இதில் நல்ல அங்க மெம்பர்ஷிப் நிறையா முயற்சி பெற்று நிறையா பேர் இதை வாங்கி பயனடைகின்ற அளவிற்கு இந்த இதழ் நல்ல முன்னேற்றம் பெற வேண்டும் என்று நான் இந்த இதழை தொடங்கி இருக்கின்ற முதன்மை ஆசிரியர் முதுமுனைவர் சு ராமர் அவர்களை வாழ்த்தி, அவங்களுக்கு நன்றும் இதில் நடத்தி வெற்றி பெறுவதற்கு இறையருள் துணை நிற்கட்டும் என்று வாழ்த்தி நான் இதை இந்த உரையாற்றுவதற்கு எனக்கு கொடுத்த அந்த வாய்ப்பிற்காக நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இதழ் நல்லா வெற்றி பெற வேண்டும், பேர் பெற வேண்டும், மேன்மேலும் இதை வாங்குகிறவர்கள் அதிகமாக பெருக வேண்டும். முதல்ல குறிப்பாக அதன் அது வாயிலாக சமுதாயம் நன்மை அடையட்டும் என்று என்னுடைய கருத்தை கூறி இந்த வாய்ப்பினை எனக்கு வழங்கியமைக்காக நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.